ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மகளிர் உரிமை தொகையை பற்றின அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மகளிர் உரிமை தொகையை பற்றிய தமிழக அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய அறிவிப்புகள் என்ன, முக்கியமாக இன்னும் 2 மாதங்களில் தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால எவ்வளவு ரூபாய் வந்து உயர்த்தி கொடுக்க போகிறாங்க, விடுபட்ட பெண்களுக்கு எவ்வளவு ரூபாய் உயர்த்தி கொடுக்க போகிறாங்க, அதற்கப்புறமா விடுபட்டவர்கள் எப்போ இருந்து எப்போ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக மகளிர் உரிமை தொகைக்கான அப்ரூவல் வந்து கிடைக்கும். மேல்முறையீடு செய்தவர்கள் எல்லோருக்குமே அப்ரூவல் எப்போ கிடைக்கும், புதிதாக ரேஷன் கார்டு வாங்கியவர்கள் இப்போ வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாமா வேண்டாமா, விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த மகளிர் உரிமை தொகை சார்ந்த ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் இப்போவே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்னாலே கண்டிப்பாக தமிழ்நாட்டு பெண்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் வந்து சொல்கிறோம். ஸோ தமிழக அரசிடம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. ஸோ அதனாலேயே மகளிர் உரிமை தொகையை இந்த எலெக்ஷன்லையும் சட்டசபை தேர்தல் வந்து வர்றதுக்கு இன்னும் 2 மாத காலமே வந்து இருக்குது. ஸோ இந்த 2 மாத காலத்தில் தேர்தல் வாக்குறுதியாக மகளிர் உரிமை தொகை உயர்த்தி கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை உயர்த்தி கொடுக்க போகிறாங்க அப்படின்றது இது எந்த மாதத்திலிருந்து வரும், யாருக்கெல்லாம் வந்து வரும், அதாவது ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வருமா, இல்லை வந்து புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கும் சேர்த்து வந்து வரப்போகுதா? ஸோ இதை பற்றின தமிழக அரசு என்னென்ன அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, யாரெல்லாம் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக நீங்கள் விண்ணப்பித்தீர்களோ, அதாவது மகளிர் உரிமை தொகைக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்கள் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர். இதில் நிறைய பேருக்கு மகளிர் உரிமை தொகை கிடைச்சிது. ஆனால் வெகுவாக சிலருக்கு வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கல அப்படின்ற ஒரு காரணத்தினால அப்படியே விட்டுடக்கூடாது, புதிய பயனாளர்கள் நிறைய பேரை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே தமிழக அரசு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை தவறாக விடுபட்டிருக்கிறதோ அவர்கள் எல்லோருமே நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதாவது நீங்கள் மேல்முறையீடு செய்கிற பட்சத்தில் 30 நாட்களுக்குள்ள அந்த உங்களுடைய மேல்முறையீடு விண்ணப்பத்தை விசாரித்து எல்லா தகுதிகளும் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைத்துவிடும் அப்படின்றது தமிழக அரசோட ஒரு நடவடிக்கை. மீண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதத்தில் இன்னுமே புதிய பயனாளர்களை வந்து சேர்க்கறதற்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இன்னும் இந்த மகளிர் உரிமை தொகையில் நிறைய நிறைய புதிய தளர்வுகள், அதாவது முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கார் வச்சுருந்தா, சொந்த வீடு வச்சுருந்தா மகளிர் உரிமை தொகை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது. சொந்த வீடு வச்சுருந்தாலும் கார் வச்சுருந்தாலும் வாங்கலாம். இன்னும் வந்து ஒரு படி மேலே போய் ஓய்வூதியதாரர்கள், நீங்கள் பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தாலுமே வந்து நீங்கள் வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய தளர்வுகள் வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் இந்த ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் புதிய பயனாளர்களை சேர்க்கிற பணியில் தான் வந்து ஈடுபடுறாங்க. ஏன்னா இன்னும் 2 மாதத்தில் நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால எந்த அளவுக்கு எல்லோரையும் வந்து மகளிர் உரிமை தொகை வாங்க வைக்கணும். அதாவது அரசாங்கம் ஊதியம் வாங்குறத தவிர மற்ற அனைவரையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை ஆல்மோஸ்ட் எல்லாருமே வாங்கிட்டு தான் வராங்க. வெகுவாக சிலருக்கு கிடைக்கல, ரிஜெக்ட் ஆகிட்டே வருது அப்படின்னா உங்களுடைய இன்கம், ஆனுவல் இன்கம்மை வந்து செக் பண்ணுங்கள். உங்கள் ஆனுவல் இன்கம் வந்து அதை பற்றின வருமான சான்றிதழ் வந்து இந்த அப்ளிகேஷனில் கேட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தாலுகா ஆஃபீஸில் சென்று நீங்கள் உங்கள் வருமான சான்றிதழ் வாங்கி மீண்டும் நீங்கள் அப்ளை பண்ணுற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். அது மட்டும் இல்லாது ஒருவேளை உங்களுக்கு அப்படி ரெண்டாவதாக பண்ணியுமே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக உங்கள் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போகணும். ஸோ அங்கே போயிட்டு அவர்கள்கிட்ட மனு மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதாவது மனு எழுதி கொடுக்கணும். எனக்கு மீண்டும் மீண்டும் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது விண்ணப்பிச்சும் எனக்கு வந்து மீண்டும் மீண்டும் எனக்கு கேன்சல் ஆகிட்டுருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு விண்ணப்பம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் அதை டைரெக்டாக எல்லா டீட்டெயில்ஸோடும் நீங்கள் விண்ணப்பிக்கிற பட்சத்தில் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வருமான சான்றிதழ், ஃபோட்டோ எல்லாமே வந்து ப்ராப்பராக கொடுத்தீங்க அப்படின்னா 30 நாட்களுக்குள்ளே உங்களோட விண்ணப்பத்தை அவங்க சரிபார்த்து உங்களுக்கு மகளிர் உரிமை தொகைக்கான அப்ரூவல் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து மகளிர் உரிமை தொகைக்கு விடுபட்டவர்கள் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி இப்போ தான் வந்து நீங்கள் மேரீட் ஆகிருக்கீங்க, இல்லை இன்னும் ரேஷன் கார்டே நான் வாங்கலை அப்படின்றவங்களுக்குமே தமிழக அரசு ஒரு புதிய ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னா இந்த வருகிற பிப்ரவரி மாதத்திலிருந்து ரேஷன் கார்டுக்கான முகாம்கள் வந்து நடைபெற போகுது. அதாவது ரேஷன் கார்டில் பேர் சேர்த்தல், பேர் நீக்குதல், முகவரி மாற்றம், இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை வந்து நீங்கள் அந்த முகாம்கள் மூலமாக, அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு ஏரியாலையும் உங்களுக்கு முகாம்கள் போட போகிறாங்க. அந்த முகாம்கள் மூலமாக நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வேறு ஒரு ரேஷன் கார்டில் இருக்கீங்க, நீங்கள் புதிதாக ரேஷன் கார்டு வாங்கணும், புதுசாக இப்போ தான் வந்து மேரேஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலியிலேருந்து உங்களுடைய பேரை வந்து நீக்கிட்டு அங்கேயே நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணலாம். புதுசாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 நாட்களுக்குள்ளே வந்துடும். 20 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரேஷன் கார்டு உங்களுடைய வீட்டுக்கே வந்துடும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க தமிழக அரசு. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் புதிதாக ரேஷன் கார்டு வாங்கிட்டு நீங்கள் மீண்டும் வந்து இந்த மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. ஸோ இப்போது இந்த தேர்தலில் எவ்வளவு உயர்த்தி கொடுக்க போகிறாங்க? சப்போஸ் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று வரும் காஷ்மீர் மற்றும் ஹரியானாவிலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3000 ரூபாய், அதாவது 3000 வரை உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை உயர்த்தி கொடுக்குறாங்க மற்ற மாநிலங்களில். ஸோ அதே போல் இந்த வருடம் நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால, இந்த இன்னும் 2 மாதத்தில் தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக உயர்த்தப்படலாம் அப்படின்றத வந்து அரசு தரப்புலேருந்து தெரிவிக்கிறாங்க. அதாவது இதற்கான ஆலோசனைகளை வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ 1500லேருந்து 2000 கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு செலவாகும், அரசாங்கத்துக்கு எவ்வளோ செலவாகும், அதை வந்து நம்ம எந்த நிதியிலிருந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஆலோசனைகள்லாம் வந்து பண்ணிட்டு வராங்க. ஸோ நிறைய மாநிலங்களில் 1000 ரூபான்றது 1500, புதுச்சேரி மாநிலத்தில் 2500 ரூபாய் வரை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியாக தமிழக அரசிலும் கண்டிப்பாக 1500 இல்லை 2000 வருகிற தேர்தலேருந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது நிறையவே. ஸோ இதை பற்றின அப்டேட் நான் ரெகுலராக கொடுத்துட்டே வரேன். இதுவரை மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்காதவர்கள் உங்களுக்கு இன்னும் 2 மாத காலமே வந்து இருக்குது. ஸோ இந்த 2 மாத காலத்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக மகளிர் உரிமை தொகை அப்படின்றது கிடைச்சிரும். ரேஷன் கார்டு வாங்காதவங்களும் இந்த முகாம்கள் மூலமாக நீங்கள் ரேஷன் கார்டு வாங்கிக்கலாம். ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை சார்ந்த ரெகுலரான ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.